ஹீலிங் ஆர்ட்ஸ் காலேஜின் முக்கியமான ப்ரொஃபசர்களில் ஒருவன். இந்த ஃபீல்டில் இருந்த எல்லா ப்ரொஃபசர்களுக்குமே அவன் மீது ஒரு பெரிய மரியாதை இருந்தது. ஏன்னா அங்கேருந்து எல்லாரையும் விட அவன் புத்திசாலி. Herbal medicine and martial arts பற்றி நிறைய விஷயங்களை தெரிந்து வைத்திருக்கவன். அதே போன்று வரலாற்றில் நடந்த சம்பவங்களும் அவனுக்கு அட்டுப்படி. அவனை கிட்டத்தட்ட ஒரு என்சைக்ளோபீடியா என்றே சொல்லலாம். ஃபர்ஸ்ட் ரவுண்டில் ஹரிஷின் நடவடிக்கைகளை பார்த்த உடனே அவன் மீது ஈர்க்கப்பட்ட சத்யன் தங்களுடைய காலேஜில் இப்படி ஒரு டேலண்டடான ஆள் இருப்பதை இவ்வளவு நாள் கவனிக்காமல் விட்டது நினைத்து வருத்தப்பட்டான். அதன் பிறகு தன்னுடைய மொத்த ஃபோக்கஸையும் ஹரிஷ் மீதுதான் வைத்திருந்தான். ஹரிஷிடன இந்த கத்தியின் கதையை ஏற்கனவே அறிந்தவன் அப்போது அவன் வெளியெடுத்த வாளை பார்த்து அப்படியே ஆச்சரியத்தில் உறைந்து போனான். மற்ற உயர்நிலைத் தலைவர்கள் இந்த முறை அந்த வாளை பற்றி யாரிடமும் கேட்கவில்லை. ஹரிஷின் கையில் அதை பார்க்கும்போதே அந்த வாள் ஏதோ ஒரு வகையில் சிறப்பு வாய்ந்தது என்பதை அவர்களால் உணர முடிந்தது.
குறிப்பாக ரேணுவின் கண்களில் அந்த வாளை பார்த்ததும் பேராசை தோன்றியது. ஹெர்பல் மெடிசின் சம்பந்தப்பட்ட காலேஜ்கள் மற்றும் யூனியன் போன்ற அமைப்புகளின் பலம் என்பது ஹெர்பல் மெடிசின்கள், அதற்கான ஃபார்முலாக்கள் என்பதை தாண்டி ஆயுதங்களை நம்பியே இருந்தது. அப்போதுதான் எதிரிகளிடமிருந்து அவர்கள் தங்களை பாதுகாத்துக் கொள்ள முடியும். யாமினி கூட எப்போதும் கையில் ஒரு குறுவாள் வைத்திருப்பாள். அப்படி பார்க்கும்போது ஹரிஷிடம் ஏற்கனவே இருக்கும் மூலிகை தயாரிக்கும் திறன், தற்காப்பு கலைகளில் இருக்கும் பயிற்சி, அதோடு இந்த ஆயுதங்களை பயன்படுத்தும் திறமை மூன்றும் இணைந்தால் ஹரிஷ் ஒரு அசைக்க முடியாத சக்தியாக வலிமை பெறுவான் என்பதில் அவர்களுக்கு சந்தேகம் எதுவுமில்லை. அது அவர்களுக்கு முன்பிருந்த கவலையை இன்னும் அதிகப்படுத்தியது. அதே நேரத்தில் ராணாவின் கண்கள் அந்த வாளின் மீதே இருப்பதை கவனித்த ஹரேஷ், இத பார்த்த ஒருத்தரு இது ரொம்ப ரேரான அதே சமயம் பவர்ஃபுல்லான ஆயுதம்னு என்கிட்ட சொன்னாரு. இருந்தாலும் இத பயன்படுத்தி பார்க்க இதுவரைக்கும் எனக்கு சான்ஸ் கிடைக்கல. ஆயுதங்களால உங்களை எதுவும் செய்ய முடியாதுன்னு நீங்க சொல்றதால இப்ப நான் இதை யூஸ் பண்ணி பார்க்க போறேன் என்று உற்சாகமாக கூறினான் ஹரிஷ். அவனுக்கிருந்த எக்ஸைட்மெண்டில் அப்போது ராணாவின் கண்களில் வெட்டிய மின்னலை அவன் கவனிக்கவில்லை. ஹரிஷ் ஒரு கையால் அந்த வாளின் கைப்பிடியை இறுக்கமாக பிடித்தான். பின் இன்னொரு கையால் அதன் கூர்மையை தடவி பார்த்தவன் அதிலிருந்து வந்த கிரீச் என்ற சத்தத்தை கேட்டு திருப்தியுடன் புன்னகைத்தான். என்னதான் உங்களுக்கு சக்தி இருந்தாலும் நான் வாளோடவும் நீங்க வெறும் கையோடும் சண்டை போட்டா அது நியாயமா இருக்காது. நீங்களும் ஒரு வாளை எடுத்துக்கங்க என்று ஹரேஷ், கண்டிப்பா உங்களை காயப்படுத்தி என்னால ஜெயிக்க முடியாது. ஏன் என்னால எவ்வளோ அடிபட்டாலும் நீங்க தாங்கிக்கிட்டு ஸ்டெடியா நிப்பீங்க. அதனால நாம இந்த வாள் சண்டையவே ஒரு போட்டியா வச்சுக்கலாம். யாரோட வாள் முதல்ல கீழே விழுகுதோ அவங்க போட்டியை விட்டு வெளியேறிடணும், ஓகேவா என்று ராணாவிடம் கேட்டான். அதற்கு உடனே பதில் சொல்லாமல் அவனை அமைதியாக பார்த்த ராணா திரும்பி தன்னுடைய ஸ்டூடெண்ட் ஒருவனை அழைத்து அவனிடம் ஏதோ சொன்னான். கொஞ்ச நேரத்தில் ராணாவின் கைக்கும் ஒரு வாள் வர அதன் அமைப்பு ஹரிஷ் வைத்திருந்த வாளிற்கு நேர் எதிராக இருந்தது. ஆனால் பார்ப்பதற்கோ அட்ராக்டிவாக இருந்ததை எல்லோரும் ஆச்சரியத்துடன் பார்த்தார்கள். வாவ், உங்ககிட்டயும் ஒரு வாள் இருக்கா? அப்படின்னா சூப்பர், அப்போ நான் சொன்னது கரெக்டா தான் இருக்கும் என்று அவன் முடிவெடுத்து கூறினான். இன்னும் நான் அதுக்கு சரின்னு சொல்லவே இல்லையே. ராணாவிடமிருந்து கத்தியைப் போல கேள்வி வந்து விழ, அப்போ நீங்க வாளை எடுத்துட்டு வர சொன்னது அதுக்காக இல்லையா என்று ஒரு சின்ன ஏமாற்றத்துடன் கேட்டான் ஹரிஷ். இப்போது அவனை பார்த்து ஒரு மாதிரியாக புன்னகைத்த ராணா திரும்பி நடுவர் கூட்டத்தை பார்த்து, ஹரிஷ் சொன்ன அந்த ரூல்ஸுக்கு நான் ஒத்துக்கிறேன். எங்க ரெண்டு பேர்ல யாரோட வாள் கடைசி வரைக்கும் கீழே விழாம அவங்க கையிலேயே இருக்கோ அவங்க தான் இந்த போட்டியில ஜெயிச்சவங்க என்று சொல்ல அவர்களும் சம்மதமாக தலையசைத்தார்கள்.
இருவரும் சண்டைக்கு தயாராக நின்று கொண்டிருந்தனர். அப்போது ஹரிஷ் அந்த வாளினை சற்று இறுக்கமாக பிடித்திருக்க அந்த வாளிலிருந்து ஏதோ ஒரு சக்தி அவனது உடலை சிலிர்க்க வைத்ததைப் போல் உணர்ந்தான். தனக்கும் அந்த வாளுக்கும் ஏதோ பல ஆண்டுகளாக தொடர்பிருப்பதாக தோன்றியது. அது புதிய வாள் போல் அவனுக்கு தெரியவில்லை. அந்த வாளை பிடித்ததும் அவனுக்குள் ஏதோ ஒரு உத்வேகம் தோன்றியது. ஹரிஷ் நினைத்தது போலவே அந்த வாள் அவனுக்கு சண்டையிட மிகவும் பொருத்தமானதாக இருந்தது. அவன் நினைத்ததை விட அவனுடைய ஆற்றல் சற்று அதிகமாகவே வெளிப்பட்டது. அந்த வாள் காற்றில் பறந்து பாய்ந்து எதிரே சண்டையிட்டுக் கொண்டிருந்தவனை தாக்கியது. ஆனால் அந்த வாள் சற்று எடை அதிகமாக இருந்ததால் ஹரிஷ் தனது பலத்தை சற்று அதிகமாக பயன்படுத்த வேண்டியதும் அவசியமானதாக இருந்தது. மறுபக்கம் ஹரிஷின் வேகத்தை விட ராணாவின் வாள் மிக வேகமாக வேலை செய்தது. ஏனெனில் இது போன்ற வாள் சண்டைகளில் ராணா கைதேர்ந்தவன் என்பதால் அவனுக்கு அந்த வாளை உபயோகிப்பது மிகவும் சுலபமாகவே இருந்தது. இருவரும் ஒருவருக்கொருவர் சளைக்காமல் சண்டையிட்டுக் கொண்டிருந்தனர். அவர்களின் வாழ்க்கூர்மையாலும் அந்த வெளிச்சத்தில் இருவரின் வாளும் மோதி கொண்டும் போது ஏதோ வானிலிருந்து மின்னல் கீற்று வெட்டி சென்றது போல் அனைவருக்கும் தோன்றியது. அவர்கள் சண்டையிடுவது ஏதோ போரில் வீரர்கள் சளைக்காமல் சண்டையிட்டுக் கொண்டிருப்பது போல் தோன்றியது. இருவரும் ஒருவருக்கொருவர் சளைத்தவர்கள் அல்ல என்பதைப் போல் மாற்றி மாற்றி வாழ்வீச்சில் தேர்ந்தவர்களைப் போல் சண்டையிட்டுக் கொண்டிருந்தனர். அனைவர் கண்களுக்கும் அந்த காட்சிகள் இரு நாட்டு அரசர்கள் போரில் சண்டையிட்டுக் கொண்டிருப்பது போல் தோன்றியது. நேரம் செல்ல செல்ல ஹரிஷ் தனது வாளை பயன்படுத்தும் முழு பலத்தையும் கொடுக்க வேண்டியிருந்ததால் சற்று அவன் கைகள் சலிப்படைய ஆரம்பித்தது. அதனால் அந்த வாளை மிகவும் அவசியமான நேரத்தில் மட்டுமே பயன்படுத்த வேண்டும் என்று தனது குரு அறிவுரை கூறியது அப்போது அவன் நினைவுகளில் வந்து சென்றது. அப்போது ஹரிஷ் தனக்குள், அப்போ நம்ம இன்னும் இந்த வாளை வச்சு நிறைய பயிற்சி செய்ய வேண்டியிருக்கு என்று நினைத்து கொண்டான். அவன் நிதானமாக இருந்ததை கண்ட ராணா அவன் சற்று சோர்ந்து விட்டதாக எண்ணி இனி ஹரிஷை சுலபமாக தோற்கடிக்கலாம் என்று நினைத்து கொண்டார். அவர் கண்களில் சற்று பெருமித ஒளி தோன்றியது. எப்படியும் இந்த நேரத்தில் ஹரிஷை வீழ்த்தவிட முடியும் என்று யோசித்து வெற்றி சிரிப்பை உதிர்த்து கொண்டிருந்தார். இந்த போட்டியில ஜெயிக்கிறது உனக்கு ரொம்ப முக்கியம்னு நினைச்சேன், அப்படி இல்லையா? ஏய்! திடீரென்று ராணாவிடமிருந்து கேள்வி வந்துவிட ஹரிஷ் திகைப்புடன் அவனை பார்த்தான். இப்போது கூட ஹரிஷின் மனதில் உள்ளதை படம் பிடிப்பது போல ராணாவின் கூர்மையான பார்வை அவனை துளைத்தது. அப்போது ஹரிஷின் மனதில் ஒரே ஒரு கேள்விதான் தோன்றியது.
இவன் நல்லவனா இல்லை கெட்டவனா என்பதுதான் அது. ஆனால் இப்போது அதற்கு விடை கண்டுபிடிக்கும் நிலைமையில் ஹரிஷ் இல்லை. ஏனென்றால் கிட்டத்தட்ட அவன் தோல்வியின் விளிம்பிற்கு சென்று கொண்டிருந்தான். கொஞ்சம் கொஞ்சமாக வாள் அவனுடைய கையை விட்டு நழுவி கொண்டிருந்தது. அவன் எதை தான் ஜெயிப்பதற்கு வாய்ப்பாக முன்வைத்தானோ அதுவே இப்போது அவனுக்கு எதிராக மாறிக்கொண்டிருந்தது. அப்போதுதான் திடீரென்று ஹரிஷுக்கு தான் பழங்கால புத்தகத்தில் ஒரு வீரனை பற்றி படித்தது அவன் நினைவுகளில் வந்து சென்றது. அதில் தான் தேவைப்படும் நேரத்தில் எதிராளியிடமிருந்து பின்வாங்குவது போல் நடித்து தோற்றுவிடப் போகிறோம் என்று அவர்களை ஏமாற்றி பின்பு தன் முழு பலத்தையும் பயன்படுத்தி வெற்றி பெற வேண்டும் என்பதுதான். இப்போது அதனை பயன்படுத்துவது சரியாக இருக்கும் என்று யோசித்த ஹரிஷ் தனது முகத்தில் எந்த ஒரு உணர்ச்சியையும் காட்டாமல் நிதானத்துடன் மட்டுமே செயல்பட்டு கொண்டிருந்தான். பின்னர் அந்த தந்திரத்தை பயன்படுத்த நினைத்தவன் முதலில் தன்னை நிதானப்படுத்தி கொண்டு வாளை இறுக்கமாக பிடித்து ராணாவின் வாழ்வீச்சிலிருந்து தன்னை தற்காத்து கொள்ளும் முயற்சியில் மட்டுமே இறங்கினான். இப்போது எதிர்த்து தாக்கவில்லை. ஹரிஷ் எதிர்த்து தாக்கவில்லை என்றதும் அனைவரும் இதற்கு மேல் ஹரிஷால் ராணாவிடம் எதிர்த்து நிற்க முடியாது என்ற முடிவுக்கு வந்தனர். ஹரிஷ் பின் வாங்குவது வெளிப்படையாக தெரிய, நான் சொன்னேன்ல அவனால் ஜெயிக்க முடியாதுன்னு என்று வைபவம் அவனுடைய நண்பர்களும் கைத்தட்டி ஆர்ப்பரித்தார்கள். ஹரிஷை நினைத்து பயந்து கொண்டிருந்த சில ப்ரொஃபஸர்களுக்கு கூட இப்போதுதான் கொஞ்சம் ஆறுதலாக இருந்தது. முக்கியமாக ரேணுவும் யாமினியும் ஒரு சந்தோஷ சிரிப்புடன் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டார்கள். அதே சமயத்தில் ஹரிஷ் எதிர்த்து மோதாமல் அமைதியாக இருப்பதை உணர்ந்த ராணாவின் நெற்றி சுருங்கியது. ஹரிஷின் நடவடிக்கைகள் அவனுக்கு லேசாக சந்தேகம் வந்திருந்தாலும் தன் தாக்குதலை நிறுத்தவில்லை. அவன் ஒரு யோசனையுடனே தனது தாக்குதலை நிகழ்த்தி கொண்டிருந்தான். ஹரிஷின் கையில் இருந்த வாள் கூடிய சீக்கிரத்தில் கீழே விழப்போகிறது என்ற எதிர்பார்ப்பில் பார்வையாளர்கள் நகம் கடித்து காத்திருக்க ஒவ்வொரு வினாடியும் பரபரப்புடன் கழிந்தது. சந்தனாவும் ஜீவாவும் கூட தங்களுடைய நம்பிக்கையை இழந்து கொண்டிருந்தார்கள். லாவண்யா மேம் நம்ம சொன்னப்பெல்லாம் கேட்கவே இல்லை. இப்போ பாரு, இவனால நம்ம கிளாஸுக்கு அவமானம்தான் வரப்போகுது. அவங்க வேற யாரையாச்சும் செலக்ட் பண்ணியிருந்தா நாம ஜெயிக்க ஏதாவது ஒரு வாய்ப்பு இருந்திருக்கும். இவ்வளவு நேரம் இவன் ஏதோ அதிர்ஷ்டத்தில் ஜெயிச்சிட்டான்னு நினைக்கிறேன். நான் கூட இவனுக்கு உண்மையிலே திறமை இருக்கும் நண்டி பயந்துட்டேன். வைபவிற்குள் இருந்த விஷம் மறுபடியும் எட்டி பார்த்தது. ஏண்டா உனக்கெல்லாம் வாயே வலிக்காதா? அவ்வளோ தைரியமான ஆளாக இருந்தா நீ போய் நம்ம கிளாஸ் மானத்தை காப்பாற்றிருக்க வேண்டியதானே? அதுக்கு துப்பு இல்லாமல் தானே இங்கே உட்காந்து வெறும் வாய் பேசிகிட்டு இருக்க. இப்போ சொல்கிறேன் கேட்டுக்கோ, இந்த காம்படிஷன் முடிகிற வரைக்கும் உன் வாயிலேருந்து ஒரு வார்த்தை கூட வரக்கூடாது. அப்படி மட்டும் வந்துச்சுன்னா நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. அவன் பின்னால் இருந்த ஜீவா எச்சரிக்க வைபவ் இறுக்கமாக வாயை மூடிக்கொண்டான்.
அங்கே போட்டி கிட்டத்தட்ட அதே நிலைமையில்தான் சென்று கொண்டிருந்தது. ராணாவின் ஆதிக்கம் அதிகமாகவும் ஹரிஷின் நிலைமை பாதாளத்தை நோக்கியும் சென்று கொண்டிருக்க பார்த்து கொண்டிருந்தவர்களே பொறுமை இழக்க ஆரம்பித்தார்கள். எப்போதான் இது ஒரு முடிவுக்கு வரும்? ராணா சார் வேகமாக ஒரு அடி அடிச்சா ஹரிஷோட வாள் கண்டிப்பாக கீழே விழுந்துரும். அநேகமாக அதுக்கான சந்தர்ப்பத்துக்கு தான் அவர் காத்துட்டு இருக்காருன்னு நினைக்கிறேன் என்று ஒரு ப்ரொஃபஸர் கூற, அவர் சொன்னது போலவே ஒரு கட்டத்தில் ராணா அதுவரை வீசியதை விட அதிவேகமாக தன்னுடைய வாளை சுழற்றி ஹரிஷை நோக்கி வீசினான். அடுத்த நொடி ஒரு வாள் மட்டும் வானத்தை நோக்கி பறக்க எல்லோரும் விழித்தது விழித்தபடி மூச்சு விடக்கூட மறந்த அந்த காட்சியை பார்த்து கொண்டிருந்தார்கள். ஹரீஷும் ராணாவும் மோதிக்கொண்ட சண்டை கடைசி நொடியை எட்டிய போது திடீரென்று ஒரு வாள் மட்டும் வானத்தை நோக்கி பறக்க எல்லோரும் அந்த காட்சியை அதிர்ச்சியுடன் பார்த்து கொண்டிருந்தனர். ஏனென்றால் ஹரிஷ் தான் தோற்கப் போகிறான் என்று எல்லோரும் ஒரு முடிவுக்கே வந்திருந்த நேரத்தில் ஹரிஷ் தன் வாளுடன் களத்தில் கம்பீரமாக நிற்பதை அவர்களால் நம்பவே முடியவில்லை. சில நிமிடங்களுக்கு முன் நடந்ததை அங்கிருந்த அனைவரின் மனதிலும் ரீவைண்ட் செய்து அந்த காட்சியை மீண்டும் மீண்டும் பார்த்து கொண்டே இருந்தனர். ஏனென்றால் அந்த காட்சி ஒவ்வொருவரையும் வியப்பில் ஆழ்த்தியது. ஹரிஷின் வாளை தடுக்க நினைத்த ராணா தன் வாளை பிரயோகித்த போது அந்த வாள் எதிர்பாராத விதத்தில் நொடி பொழுதில் ஹரிஷின் கழுத்தை நோக்கி பாய்ந்தது. சற்று நேரத்தில் அனைவரும் மூச்சு விடவும் மறந்தனர். அங்கு அமர்ந்திருந்த நடுவர்கள் முதல் சந்தனா, ஜீவா என அனைவரும் அதை பார்த்து அதிர்ச்சியில் உறைந்து நின்றனர். ஜீவாவுக்கும் சந்தனாவுக்கும் தங்கள் உயிரே தங்களை விட்டு பிரிந்தது போல் தோன்றியது. அதே சமயத்தில் வைபவ், யாமினி, நதியா போன்றவர்களின் முகத்தில் மகிழ்ச்சி புன்னகை தோன்றியது. யாமினிக்கோ தான் செய்ய நடித்த வேலை சுலபமாக முடியப் போகிறது, ஹரிஷ் இதற்கு மேல் உயிருடன் இருக்க முடியாது என்று நினைத்து மகிழ்ச்சியில் மூழ்கியிருந்தாள். தயாளனுக்கோ தன்னை அடித்தவன் இன்றோட உயிருடன் இருக்கப் போவதில்லை என்பதை நினைத்து மிகவும் ஆனந்தமாக இருந்தது. அதேபோல் வைபவ்வின் மனதில், அப்பாடா, இன்னைக்கு கூட இவனோட தொல்லை முடிஞ்சதடா சாமி, இனிமேல் இந்த காலேஜில் நமக்கு போட்டியா யாருமே இருக்க மாட்டாங்க என்று நினைத்து மனதிற்குள் குதூகலத்துடன் அமர்ந்திருந்தான். வாழ்வரும் வேகத்தை சுதாரித்து கொண்ட ஹரிஷ் அரை வினாடிக்குள் சற்று நகர்ந்தான். தான் அவ்வளவு நேரம் சேகரித்து வைத்திருந்த மொத்த சக்தியையும் ஒன்று திரட்டி அவன் வைத்திருந்த வாளை ராணா வீசிய வாளிற்கு நேராக பிடித்திருந்தான். அவன் கொடுத்திருந்த மொத்த பலத்திலும் அந்த வாள் ஹரிஷை தாக்காமல் மின்னல் வேகத்தில் வந்த ராணாவின் வாளை தடுத்து நிறுத்தியது. இவை அனைத்தும் அனைவரும் கண்ணிமைக்கும் நேரத்திற்குள் நடந்து முடிந்திருக்க கூட்டத்தினர் அனைவரும் கண் கொட்டாமல் அதனையே பார்த்து கொண்டிருந்தார்கள். ராணா தன்னுடைய முழு பலத்தை கொண்டு தாக்கியும் அவருடைய வாள் ஹரிஷை தாக்காமல் அவன் தப்பியது அனைவரையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தியது. ஹர்ஷின் பலத்திற்கு முன்னால் இப்போது ராணா எதுவும் செய்ய முடியாமல் அதிர்ச்சியில் உறைந்து நின்றார். இவ்வளவு பலத்தை பிரயோகிக்க முடியும் என்பதை அவரால் சற்றும் நம்ப முடியவில்லை. இப்போது அவரின் கையிலிருந்து வாள் நழுவி காற்றில் வானத்தை நோக்கி பறந்தது. தன்னுடைய கையில் வாள் இல்லை என்பதை ராணாவால் ஏற்றுக்கொள்ளவே முடியவில்லை.
அங்கு கூடியிருந்த அனைவரும் நிறைய போட்டிகளை பார்த்திருக்கிறார்கள். ஆனால் இன்று இவர்களுக்கிடையில் நடந்த போட்டி அனைவருக்கும் புல்லிருப்பை ஏற்படுத்தக்கூடிய போட்டியாக இருந்தது. அங்கு கூட்டத்தில் அமர்ந்திருந்த அனைவரும் நடந்த நிகழ்விலிருந்து சற்று வெளியே வந்து ஒருவருக்கொருவர் என்ன நடந்தது என்ற ஆச்சரியத்துடன் அவர்களுக்குள் முணுமுணுத்து கொண்டிருந்தனர். சற்று நேரத்தில் அந்த அரங்கமே பெரும் சலசலப்பு நிறைந்ததாக மாறியிருந்தது. அப்போது வானத்தை நோக்கி பறந்த வாள் பெரும் சத்தத்துடன் கீழே தரையில் விழுந்தது. ஏற்கனவே அவர்கள் சொன்னது போல் யாருடைய வாள் முதலில் கீழே விழுகிறதோ அவர்கள்தான் தோற்றதாக அறிவிக்கப்படும் என்பது அனைவருக்கும் தெரிந்திருந்தது. இப்போது ராணாவால் தன்னுடைய கோபத்தை கட்டுப்படுத்தவே முடியவில்லை. தான் ஒரு சாதாரண மாணவனிடம் தோற்றுவிட்டோம் என்று எண்ணி கோபத்தின் உச்சத்தில் இருந்தான். ஆனால் கூட்டத்திற்கு முன் தான் எதையும் காட்டிக்கொள்ளக்கூடாது என்பதை உணர்ந்தவன் தனது உணர்வுகளை அடக்கிக் கொண்டு.
முழு கதையையும் கேட்டு மகிழ. pocket FM ஏப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.